11 வயது பிருத்திவிராஜ் வட இந்தியாவிலே உள்ள தன்னுடைய கிராமத்து வீதியிலே நடக்கும்போது மக்கள் தங்கள் தலைகளை திருப்பாமல் இருக்க முடியவில்லை. அவனுடைய முகம், கைகள் மற்றும் முதுகு கூட அடர்ந்த கருமையான முடியால் மூடப்பட்டுள்ளன. இது உலகளவில் 100க்கும் குறைவான நிகழ்வுகள் மட்டுமே பதிவாகியுள்ள ஒரு அரிய நிலையின் விளைவாகும். மருத்துவர்கள் இதை ஹைப்பர்ட்ரைகோசிஸ் என்று அழைக்கின்றனர். பெரும்பாலான மக்கள் இதை வருண்மான் நோய்க்குறி என்று அழைக்கின்றனர். பிருத்திவிராஜுக்கு இது எப்போதும் வித்தியாசமாக உணரவில்லை. பள்ளியில் மற்ற குழந்தைகள் அவனுக்கு பின்னால் முணுமுணுத்தனர். சிலர் அவனை குரங்கு பையன் என்று கூட அழைத்தனர். ஒரு கட்டத்திலே அவன் தன்னுடைய தாயிடம் முறையிட்டு அந்த முடிகளையெல்லாம் எடுத்து விடுமாறு கெஞ்சினான். ஆனால் உண்மை என்னவென்றால் முடி எப்போதும் மீண்டும் வளர்கிறது. அவனுடைய குடும்பம் கேலி செய்வது முதல் விசித்திரமான நாட்டு மருந்துகள், மூட நம்பிக்கைகளை பரிந்துரைப்பது வரை எல்லா விதமான எதிர்வினைகளையும் கேட்டிருக்கிறது. ஆனால் அவனுடைய சொந்த சமுதாயமோ அவனை வரையறுக்கவோ அனுமதிக்கவோ மறுக்கிறார்கள். அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான், புத்திசாலியாக இருக்கிறான். அவன் எங்கள் மகன். முடி அவன் யார் என்பதை மாற்றாது. பிருத்திவிராஜனுடைய கதையில் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்துவது என்னவென்றால், ஒரு காலத்தில் அவனை மறைந்து கொள்ள வைத்தவற்றை அவன் எப்படி ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டான் என்பதுதான். பார்வைகளுக்கு பயந்து சுருங்குவதற்கு பதிலாக அவன் இப்பொழுது புன்னகையுடன் பதிலளிக்கத் தொடங்கியிருக்கிறான். நண்பர்கள் அவன் கிண்டல்களை தணிக்க நகைச்சுவை பயன்படுத்துவதாக கூறுகின்றனர். ஆசிரியர்கள் இப்போது அவனுடைய புத்திசாலித்தனத்தையும் படைப்பாற்றலையும் முன்னிலைப்படுத்துகின்றனர், அவனுடைய தோற்றத்தை மட்டுமல்ல. இவ்வாறு அவனுடைய வாழ்க்கை ஒரு பெரிய உரையாடலை தூண்டுகிறது. வெகுவாக வித்தியாசமாக தோற்றமளிக்கும் மக்களை சமூகம் உண்மையாக ஏற்றுக்கொள்ள முடியுமா? அல்லது பெரியவர்களாக இருந்தாலும் நாம் இன்னும் விளையாட்டு மைதான கொடுமைகளில் சிக்கியிருக்கிறோமா? வித்தியாசமானவர்களையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். பிருத்திவிராஜ் போன்ற ஒருவர் உங்கள் அருகே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் அருகே இருக்கும் எல்லோரையும் உங்களால் ஒன்று போல் பார்க்க முடிகிறதா? அவர்களோடு சாதாரணமாக பழக முடிகிறதா? கடவுளின் கண்களில் நாம் அனைவரும் சமமானவர்களே. எனவேதான் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ, அதாவது யாராக இருந்தாலும், அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்ற ரட்சிப்பின் செய்தியும் அனைவருக்கும் உரியதே. நம்மை விட வித்தியாசமானவர்களையும் நமக்கு சமமாக நாம் நடத்துவோமா?